எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, போன வீக் நடந்த இன்சிடெண்ட், கரூர் இன்சிடெண்ட்டோட பார்ட் 2 தான் பார்க்க போகிறோம். அதாவது அந்த இன்சிடெண்ட் நடந்ததுக்கு அப்புறமா என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அந்த இன்சிடெண்ட்டில் வந்து 41 பேர் இறந்து போயிருந்தாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவசர அவசரமாக எல்லாருக்கும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி, அன்றைக்கி நைட்டு எல்லா பாடிஸையும் ஹேண்ட் ஓவர் பண்ணி, அடுத்த நாள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி எல்லோரையும் அன்னன்னைக்கு அடக்கம் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் எல்லோரும் ஒரு ஒருத்தவங்களா போய் வீட்டில் போய் மீட் பண்ணாங்க. சீமானாக இருக்கட்டும், அண்ணாமலை, நிறைய பேர். அதுக்கப்புறம் எல்லாம் போய் பார்த்துட்டு வந்தாங்க. பார்த்துட்டு ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு கமெண்ட் மாதிரி சொன்னாங்க, இதுல தப்பு, இவங்க இவங்க மேலே தப்புன்னுலாம் சொல்லி. அது யார் மேலே தப்புன்னு இன்னும் தெரில. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, கவர்மெண்ட் சரியில்லை, கவர்மெண்ட் பாதுகாப்பு ப்ரொடெக்ஷன் கொடுக்கலன்றாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்க, விஜய் மேலே தான் தப்பு, விஜய் வந்து பிரச்சாரத்துக்கு லேட்டாக வந்தார், 12 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு 3 மணிக்கு வந்து 7 மணிக்கு வந்தார், அவர் மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே இருந்த பீப்புள் என்ன சொல்கிறாங்க, இங்கே இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் இந்த சின்ன சந்தையில் இவ்வளோ கூட்டம் கூட முடியாதுன்னு, போலீஸ் ப்ரொடெக்ஷன் சரியில்லைன்னு அவங்க சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கிறதுக்கு, நம்ம டிவிகே சைட்லேருந்து ஹைகோர்ட்டில், சென்னை ஹைகோர்ட்லேயும் மதுரை ஹைகோர்ட்லேயும் ஒரு பெட்டிஷன் போட்டிருந்தாங்க. இதை வந்து சிபிஐ விசாரணைக்கு மாற்றணும், அப்போ தான் உண்மைகள் தெரியும்னு. அந்த கேஸோட விசாரணையெல்லாம் நடந்துச்சு. ஆனால் ஹைகோர்ட் என்ன சொல்லிடுச்சுன்னா, இதை வந்து சிபிஐக்கு மாற்ற முடியாது, பெட்டிஷனை வந்து நாங்கள் டிஸ்மிஸ் பண்ணுறோம், ஏன்னா என்கொயரி ஸ்டார்டிங் ஸ்டேஜில் தான் இருக்குங்கிறதுனால எங்களால் இதை வந்து சிபிஐக்கு மாற்ற முடியாது, என்கொயரிலாம் முடிஞ்சு அது சாட்டிஸ்ஃபைடாக இல்லைன்னா நாங்கள் வேணால் மாற்றுவோமே தவிர ஆரம்பத்தில் அதை மாற்ற முடியாதுன்னு சொல்லி அந்த கேஸை வந்து டிஸ்மிஸ் பண்ணிருச்சு. ஒரு பக்கம் இது இருக்க, இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஆனந்த், மதியழகன், நிர்மல்குமார்லாம் முன்ஜாமீன் மனு போட்டிருந்தாங்க. ஆனால் அதையும் வந்து என்ன பண்ணிட்டாங்க, கோர்ட்டு டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க, எங்களால் இதுக்கும் வந்து ஜாமீன் கொடுக்க முடியாதுன்ட்டு. இன்னொன்று அதில் சில வீடியோஸ்லாம் வந்துட்டுருக்கு, அந்த முன்ஜாமீன் மனுவையும் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. இன்னொரு பக்கம் சில வீடியோஸ்லாம் வந்துட்டுருக்கு. என்னென்னா, விஜயோட பிரச்சார வாகனம் வரும்போது 2 பேர் பைக்கில் போய் அந்த மேலே இடித்து விடுற மாதிரி, அந்த மாதிரி நிறையா வீடியோஸ்லாம் சர்க்குலேட் ஆகிட்டுருக்கு. அது ஒரு பக்கம் இருக்க, போன மண்டே பார்த்தீங்கன்னா, மண்டேயில் டியூஸ்டே பார்த்தீங்கன்னா விஜய் ஒரு வீடியோ விட்டுருப்பார். அந்த வீடியோவில் அவர் அந்த சம்பவத்துக்கு அப்புறம் அவர் எப்படி ஃபீல் பண்ணுறார், என்ன பண்ணுறன்ட்டு எல்லாத்தையுமே சொல்லியிருப்பார் அந்த வீடியோவில். அதை பார்த்து சில பேர் சில கமெண்ட்ஸ் போட்டுட்டு இருந்தாங்க. என்ன மாதிரி கமெண்ட்ஸ்னால், அவர் மனசில் சுத்தமாக வருத்தமே இல்லை, ஏதோ போடணுன்னு கடமைக்கு ஒரு வீடியோ போட்டிருக்காரு, சினிமாவில் பேசுகிற மாதிரி டைலாக் வந்து பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ஸ் சொல்லிட்டு இருந்தாங்க. அதை பற்றிலாம் எதுவுமே யாருமே கவலைப்படாமல் Karur போகிறதுக்கு பர்மிஷன் வாங்கி நேற்றுக்கு முந்தா நேற்றுக்கெலாம் பார்த்தீங்கன்னா டிவிகே மெம்பர்ஸ் எல்லாருமே கரூர் போயிட்டு அங்கே பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே பார்த்துட்டு வந்திருக்கிறதா நியூஸ்லலாம் வந்துச்சு. ஸோ கூடிய சீக்கிரம் விஜயும் போய் பார்ப்பாருன்னு ஒரு தகவல் வந்திருக்கு. அதில் என்ன நடந்துச்சுன்னா இன்னும் யாருக்குமே தெரில. ஒரு பக்கம் என்னென்னா ஆம்புலன்ஸ் வருது கூட்டத்துக்குள்ளே, இன்னொரு பக்கம் என்னென்னா 41 பேர் இறந்து போயிருக்காங்க. கூட்டத்திலே சில பேர் மயங்கி விழுந்ததாக சொல்கிறாங்க. 12 மணிலேருந்து நிற்கிறதா சொல்கிறாங்க. அங்கே ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கு. ஆனால் இது என்ன விஷயம்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரில. தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பாக ஒன் மேன் கமிட்டி இன்வெஸ்டிகேஷன் வச்சுருந்தாங்க. அது மேலேயும் சொல்லி நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ கோர்ட்டே என்ன பண்ணியிருக்கு, நாங்கள் இது சிபிஐக்கெலாம் மாற்ற மாட்டோம், ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லி ஒரு இன்வெஸ்டிகேஷன் கமிட்டி மாதிரி ஆரம்பித்து அதில் ஒரு 8 பேர் இணைச்சிருக்காங்க. அவங்க நேத்திக்கு போய் இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து யார் மேலே தப்புன்னு சொல்லி எதுவும் இல்லை. ஏன்னா அவங்களோட அனுமதி கடிதத்தில் பார்த்திங்கன்னா 3 to 10 தான் போட்டிருக்கோம். இவங்க என்ன சொல்கிறாங்க, விஜய் லேட்டாக வந்தார், அதனால தான் இவ்வளோ கூட்டம், சாப்பாடு தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ சின்ன மீட்டிங் நடந்த இடத்த நீங்களே பார்த்துருப்பீங்க. அவ்வளோ பேர் கூடுற இடத்துல எப்படி சாப்பாடெல்லாம் வச்சு இது பண்ண முடியும்? அவங்கவுங்க வீட்டிலே சாப்பிட்டு வந்திருந்தாலும் உண்டு. அவ்வளோ பெரிய இடத்துக்கு வராங்க, மீட்டிங்க்கு வராங்க, எங்கே போய் அங்கே சாப்பாடு வச்சு தண்ணி வச்சு எல்லாம் ஏற்பாடு பண்ண முடியும்? சரி, தண்ணி பாட்டில் எல்லாருக்கும் கொடுக்குறாங்கன்னா கூட சாப்பாடு எங்கே வச்சு இது பண்ண முடியும்? 7 மணி நேரமாக நிற்கிறாங்கன்னு சொல்கிறாங்க எல்லாருமே. 7 மணி நேரமாக நின்று ஒருத்தவங்க வரலன்னா வீட்டுக்கு போயிட்டு லேட் ஆகியும் அப்புறமா சொல்லிட்டு சாயங்காலமாக வரலாமே, ஏன் அந்த கூட்டத்தில் நிற்கணும்? அது ஒன்று. இன்னொன்று, குழந்தைங்களெல்லாம் கூப்பிட்டு வந்திருந்தாங்க. எல்லாருமே சொன்னாங்க குழந்தைங்கள கூப்பிட்டு வர வேண்டாம்னு சொல்லிட்டு. அப்படியுமே வந்து குழந்தைங்கள கூப்பிட்டு வந்திருந்தாங்க. கூப்பிட்டு வந்து ஒரு 9 குழந்தைங்க இறந்து போயிடுச்சு. ஸோ இதில் என்ன சொல்கிறதுன்னு தெரில. கவர்மெண்ட்டு இதை பற்றி ப்ராப்பராக ஒரு இன்வெஸ்டிகேஷன் நடத்தி இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது இந்த ஹைகோர்ட் டிசிஷனில் சாட்டிஸ்ஃபை ஆகலைன்னு சொல்லிட்டு டிவிகே சார்பாக சுப்ரீம் கோர்ட்டை வந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் பார்த்து என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். கவர்மெண்ட்டும் இதை கரெக்டாக இன்வெஸ்டிகேட் பண்ணி யார் மேலே தப்பு இருக்குது, எதனால இந்த இன்சிடென்ட் நடந்துச்சு, ஃப்யூச்சரில் இந்த மாதிரி இன்சிடென்ட் நடக்காமல் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வழிமுறைகள் இருக்குன்னு சொல்லி கவர்மெண்ட் ஒரு ப்ராப்பர் ஃபாலோ அப் பண்ணுறாங்களான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ புரிஞ்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.